இன்பமாக வந்துட்டு போட்டும், துன்பமாக வந்துட்டு போட்டும், பயமாக வந்துட்டு போட்டும், வருத்தமாக வந்துட்டு போட்டும், கோபமாக வந்துட்டு போட்டும், என்ன வேணாலும் வந்துட்டு போட்டும் சொல்லி விட்டாச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் செய்கிறதுக்கு வேலை என்ன இருக்குது? பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. அந்த எதை தேடி நாங்கள் போனோமோ அது வந்து 47வது வயசில் எனக்கு கிடச்சிது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பரவச நிலைன்னு வந்து அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் இருக்கும், இல்லை ஒரு நாள் இருக்கும், 2 நாள் இருக்குங்கிறது இல்லை. 24 மணி நேரம் வருஷம் 360 நாளும் அந்த பரவச நிலை தான். எப்பவும் பரவச நிலை தான். ஆனந்த பரவச நிலையில் அப்படியே போயாச்சு. 24 மணி நேரம் எப்பவும் ஆனந்த போதை தான். காலையில் எழும்புனலேருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும், இந்த இடையில நீங்கள் தூங்கும்போது இடையில எழும்புனாலும் கூட அந்த பரவச நிலை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். 24 மணி நேரம் ஆனந்த போதையில் தான் இருந்தேன். அப்போ நமக்கு என்ன தோணுச்சு, நம்ம எதை அடையணும்னு நினச்சோமோ அதை அடைஞ்சாச்சு. இப்போ அந்த நேரத்தில் நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா அந்த ஆனந்த அனுபவத்தோடு இருக்கும் பொழுது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்தோம். அந்த நேரத்தில் நான் அட்வொகேட்டாக இருந்தேன், வழக்கு நடத்திக்கிட்டு இருந்தேன், எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன், எல்லா வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அத்தனை வேலைகளுக்கு இடையில இந்த ஆனந்த அனுபவம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே தான் போகிறது வழியே குறையிற மாதிரியும் தெரியல. சார் அப்போ எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, எல்லாம் இதாகிட்டு நம்ம நண்பர்கள்ட்டையும் சொன்னேன். என் நண்பர்களும் கரெக்டு, நீ வந்த இடம் கரெக்டு தான், எந்த சந்தேகமும் இல்லை என்ன சொல்லி எல்லாருமே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. அப்போ நானும் எனக்கு நானே ஞானம் அடைஞ்சாச்சுன்னு சொல்லி டெக்ளேர் பண்ணியாச்சு. ஆனால் என்னாச்சுன்னு சொன்னால் ஒரு 6 மாதம் கழிச்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொன்னால் ஒரு சில உடம்புல சில பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி தெரிஞ்சது. பசி எதுவும் ஏற்படுறதில்லை, ஏதோ நோய் இருக்குமோன்னு சொல்கிற மாதிரி ஒரு டவுட் பண்ணுற மாதிரி ஒரு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது. மெடிக்கல் டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்தோன்னா எல்லாமே நார்மலாக இருக்குது. சரி, அப்போ இந்த ஹீலர் மாதிரி உள்ளவங்ககிட்ட போய் ஒருத்தர் ஹீலிங்க்காக போயிருந்தேன். அப்போ அவர் உடம்பு எல்லாத்தையும் இது பண்ணி பார்த்துட்டு உங்கள் உடம்பு முழுசும் ஒரே எனர்ஜியாக இருக்குதுன்னு சொன்னார். அது அவர் சொல்லாமலே நமக்கே தெரியுது, உடம்பு முழுசும் எனர்ஜியாக தான் இருக்குது. அப்புறம் என்னெல்லாமோ பண்ணி பார்த்தார். எல்லாமே அது எதை பண்ணாலும் அது ஒன்றும் கேட்குற மாதிரி தெரில. அது நாளுக்கு நாள் இந்த இது கூடிக்கிட்டே தான் போகுது. அதே நேரத்தில் அந்த ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஆரோக்கியமும் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வர ஆரம்பிச்சிட்டு. சரி, அப்போ எனக்கே தெரிஞ்சது, சரி இந்த ஆனந்த பரவச நிலை தான் வந்து நமக்கு ஒரு உபாதையை கொடுக்குது. என்னமோ நம்ம இதிலிருந்து வெளியே வரலன்னு சொன்னால் நம்ம அப்படியே மரணம் வரைக்கும் கூட போக வேண்டிய நிலைமை வந்துடும்ங்கிற மாதிரி நினச்சி என்னமோ அதிலிருந்து வெளியே வந்தால் தான் பரவாயில்ல சொல்லி அந்த ஆனந்த பரவச நிலையை அப்புறப்படுத்துறது எப்படின்னு சொல்லி அப்புறம் அதுக்காக முயற்சி பண்ணேன்.
அதுவுமே என்னென்னு சொன்னால், நம்ம எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் அது பழையபடி நம்மளோட வந்து சேர்ந்துடும். அப்படியே பிறகு அதுக்கு அதை வெளியேற்றுறதுக்குமே ஒரு மாதம் போராடி தான் அப்புறம் அந்த ஆனந்த அனுபவத்தை வெளியேற்றினேன். ஒரு மாதம் ஆயிட்டுது. பிறகு நம்ம வந்து தரை இறங்கியாச்சு. எங்கேயோ வான மண்டலத்தில் இருந்தவங்க தரையிறங்கின மாதிரி தரை இறங்கியாச்சு. இப்போ அந்த ஆனந்த அனுபவத்தோடு இருக்கும்போது என்னன்னு சொன்னால், நம்மளை எந்த பிரச்சனையும் பாதிக்காது. ஒரு கவசத்தை நம்ம வந்து பொருத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி, ஒரு இரும்பு கவசத்தை உடைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வாழை வச்சும் வெட்ட முடியாது, ஈட்டை வச்சும் குத்த முடியாது, எல்லாமே தெரிச்சு ஓடிடும். ஏன்னா இங்கே உங்களுக்கு கவசம் இருக்குது. இப்போ இதே மாதிரி தான் வந்து இந்த ஆனந்த அனுபவத்தை இருக்கும்போது நம்ம எந்த பிரச்சனையுமே கிடையாது. எத்தனையோ மலை மாதிரி பிரச்சனை கூட அப்படியே பஞ்சு மாதிரி ஓடிடும், நம்மளை அட்டாக் பண்ணவே பண்ணாது. இப்போ நம்ம வந்து அந்த ஆனந்த அனுபவங்களெல்லாம் விட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ நம்ம தரை இறங்கியாச்சு. இப்போ கவசத்தையும் கலத்தி போட்டாச்சு. இப்போ ஒரு குண்டூசியை பார்த்தா கூட பயமாக இருக்குது. இப்போ வாழை கண்டோ ஈட்டியை கண்டோ பயப்படாத நாம் வந்து குண்டூசியை கண்டு பயப்படுற நிலைக்கு வந்துட்டோம். ஒரு சின்ன பிரச்சனை கூட பாதிக்குது. இது நம்ம என்ன பண்ணணும் அப்போ? ஏன்னா ஆனந்த பரவச நிலைக்கும் போக முடியாது, ஆன்மீகத்துலையும் இருக்கிறோம். அடுத்தாப்புல என்ன பண்ணணும்னா யாருக்குமே சொல்ல தரல. எல்லாரையும் கேட்டு பார்த்தாச்சு. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த ஆனந்த அனுபவத்தை தான், அதுக்கு தான் அங்கே தான் போன்னு சொல்கிறாங்களோ ஒழிய, வழிகாட்டுறாங்களோ ஒழிய அதுக்கு அப்பால் சொல்கிறதுக்கு யாருக்குமே தெரில. நம்ம நூல்களை புரட்டியாச்சு, ஞானிகளை ரெஃபர் பண்ணியாச்சு, என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாச்சு, ஒன்றும் நடக்கலை. ஒரு 10 வருஷம் படாத பாடு. ஏன்னா அதுக்கு முன்னால் என்னன்னு சொல்லி சொன்னால், ஏதோ ஆனந்த அனுபவங்கள் வந்துட்டு போயிட்டுருக்கும். நல்லா ஒரு ஆன்மீக வாழ்க்கை நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்தது. கொஞ்சம் நேரம் பண்ணுவோம், ஆனந்த அனுபவம் வரும் போயிடும், அப்புறம் மற்ற நேரங்களில் வேலைகளை பார்ப்போம், அந்த இதுகளில் போயிட்டு இருந்தது. பிறகு இது வந்து ஆனந்த அனுபவமே நம்மளை ஆக்கிரமித்த நிலையில் வரும் பொழுது அதுக்கப்புறம் என்னன்னு சொன்னால், அது நம்மளை முடக்கி இந்த மாதிரி ஒரு உபாதையை கொடுக்குற அளவுக்கு வந்த பிறகு இப்போ நம்ம அதையும் கைவிட வேண்டிய நிலைக்கு வந்தாச்சு. பழையபடி அதை பிடிக்கவும் முடியாது. ஏன்னா நாமளே கஷ்டப்பட்டு அதுக்கு அப்புறப்படுத்தி இருக்கிறோம். இப்போ பழையபடி நாம் வந்து ஆனந்த அனுபவத்திலிருந்து உலக பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும்னு சொன்னால் அதுவும் நமக்கு முடியல. அப்போ என்ன பண்ணணுன்னே தெரில. 10 வருஷம் போராட்டம். கடைசியில் என்னன்னு சொல்லி பார்த்தான்னு சொன்னால், எல்லா ஞானிகளுடைய லைஃபுமே வந்து நாம் ஞானம் அடைஞ்ச பிறகு தான் மற்ற ஞானிகள் எப்படி ஞானம் அடைஞ்சாங்கங்கிறதே தெரியுது. புத்தருடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் இதே மாதிரி தான். அவர் வந்து ஒரு அரசகுமாரனாக பிறக்கிறார். அவர் உலகத்தில் உள்ள துன்பங்கள்லேருந்து விடுபடணும்னு நினச்சி ஒரு ஞானம் அடையணும்னு சொல்லி தான் வெளியேறாரு. அவருக்கு 2 குருநாதர்கள்லேருந்து வழிகாட்டுறதா சொல்கிறாங்க. நிறைய கடுந்தவங்கள் விரதங்கள் என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாரு. ஒரு நாள் ஒன்று, ஒரு நாளைக்கு வந்து ஒரு அரிசி ஒரு எள்ளு, இதுதான் அவருடைய உணவு. அப்படியெல்லாம் கூட கடுந்தவெல்லாம் பண்ணியிருக்கிறார். ஆனந்த அனுபவங்கள் நிறையா கிடச்சிருக்கு. ஆனால் என்னென்னு சொன்னால், அப்புறம் கடைசியில் எல்லாமே இது என்னன்னுட்டு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டார். தூக்கி போட்டுட்டு ஒரு இடத்துல போய் உட்கார்றாரு, அது தானாக அவர் கிடைக்குது. அவர் எதை தேடி வந்தாரோ அது தானாக நடக்குது. அப்போ அவருக்கு வந்து அது வரைக்கும் நல்லாம முயற்சி பண்ணி பார்த்தாரு. எந்த முயற்சியிலையும் எந்த லாபமும் பெற வரல. எல்லாமே அனுபவங்கள் கிடைக்குது. ஆனால் அந்த தெரிய வேண்டியதை தெரியாமல் போயிடுறாரு. கடைசியில் வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்ட நிலையில் அவருக்கு அந்த நிலை கிடைக்குது. இப்போ இதே மாதிரி தான் என்னாச்சுன்னு சொன்னால், என்னுடைய 58வது வயசு ஒரு நாள் ஈவினிங் 2006 மார்ச் மாதம் 6ஆம் தேதின்னு நினைக்கிறேன். ஒரு ஈவினிங் உட்காந்துருக்கிறேன். ஒரு சின்ன சாதாரண பிரச்சனை. அந்த பிரச்சனை வந்து என்னன்னு சொன்னால் மனசை வந்து கொஞ்சம் பாதிக்குது. ஒரு சின்ன கொசு கடிக்கிற மாதிரி உள்ள பிரச்சனை தான், பெரிய பிரச்சனையே கிடையாது. அப்போ எனக்கு என்ன தோணுன்னு சொன்னால், என்னடா நமக்கு பிரச்சனையே தாங்கவும் முடியல, அந்த பிரச்சனை இல்லாத இடத்துக்கு போய் நம்ம நிம்மதியாக இருக்கவும் முடியல, ஆன்மீகமும் நமக்கு உதவி பண்ணலை, என்ன தான் பண்ணுறதுங்கிற ஒரு நிலையில், அந்த நிலையில் நானாக ஒரு முடிவு எடுக்கிறேன். நமக்கு ஆன்மீகமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், தியானமும் வேண்டாம், தவமும் வேண்டாம், எது வேணாலும் எப்படி வந்துட்டு போட்டோம், பயம் வேணா வந்துட்டு போட்டோம், வருத்தம் வேணா வந்துட்டு போட்டோம், எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி நானாக ஒரு முடிவு எடுக்கிறேன். இப்போ அந்த நிலையில் என்ன ஆகும்? இப்போ நீங்கள் எப்படி இருப்பீங்க? நீங்கள் எதுவுமே வேண்டாம் நீட்டு முடிவு எடுத்ததுக்கு பிறகு ஆன்மீகம் சம்மந்தம், ஏன்னா நமக்கு வந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு தான் ஆன்மீகம்னுட்டு சொல்லி ஒன்று வச்சுருக்குறோம், காலங்காலமாக அதை வளர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த ஆன்மீகமே வேண்டான்னு சொல்லி நம்ம முடிவு எடுத்ததுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுறது? நமக்கு நம்பிக்கை கொடுக்குறது அது ஒன்று தான். அதையும் தூக்கி எதுவும் வேண்டாம், இன்பமாக வந்துட்டு போட்டோம், துன்பமாக வந்துட்டு போட்டோம், பயமாக வந்துட்டு போட்டோம், வருத்தமாக வந்துட்டு போட்டோம், கோபமாக வந்துட்டு போட்டோம், என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம் சொல்லி விட்டாச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் செய்கிறதுக்கு வேலை என்ன இருக்குது? ஒரு வேலையும் இல்லை. அப்போ நீங்கள் நம்ம எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்ட நிலையில் அப்போ தான் என்னென்னு சொன்னால் அந்த மனசு வந்து அதுவாக ஏங்கிறத அன்னைக்கு தான் கண்டுபிடிக்கிறேன். அது வரைக்கும் நம்ம என்னென்னு சொன்னால் அந்த மனசை டியூன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இது இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை வந்து கட்டி போட்டு வச்சுக்கிட்டே இருந்தேன். நீ எப்படி வேணாலும் போப்பான்னு சொல்லி விட்டாச்சு. ஒரு கட்டி போட்டிருந்த நாயை அவுத்து விட்டா என்ன ஆகும்? தலை தெறிக்க ஓடும். அதே மாதிரி நம்மளோட மனசு வந்து ஒரு சுதந்திரமாக ஓடுறத அன்னைக்கு தான் பார்க்குறேன். நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போப்பான்னு சொல்லி விட்ட நிலையில் அது அதுவாக இயற்கையாக இயங்கிச்சு. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். அன்றாட வேலைகளோட வேலைகளை அந்த தியானத்தையும் இணைச்சிக்கிடலாம். அப்படி விதமான தியானங்கள் தான் 7 வகையான தியானங்கள் பண்ணுறோம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.